கோவையில் குற்றவியல் சட்ட நகல்களை எரிக்க முயன்ற தொழிற்சங்க அமைப்புகளை தடுத்து நிறுத்திய போலீசாரால் பரபரப்பு. ஒன்றிய அரசிடம் தொழிலாளர்கள், விவசாயிகள் மற்றும் மக்கள் விரோத கொள்கைகளை கைவிட வேண்டும் என வலியுறுத்தியும் புதிய குற்றவியல் சட்ட நகல்களை எரிப்பதாகவும் கூறி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் உள்ள BSNL அலுவலகம் முன்பு அனைத்து தொழிற்சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு சார்பில் ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் LPF, INTUC, AITUC, HMS, MLF ஆகிய தொழிற்சங்க அமைப்புகள் பங்கேற்றனர். இதில் நூற்றுக்கணக்கானோர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று தொழிலாளர்களின் வேலை, ஊதியம் மற்றும் சமூக பாதுகாப்பு உரிமைகளை 4 சட்ட தொகுப்புகள் பறிப்பதாகவும் அதனை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் புதிதாக அமல்படுத்த உள்ள குற்றவியல் சட்டங்களை கைவிட வேண்டும், தொழிலாளர்களின் கோரிக்கைகளை ஒன்றிய அரசு ஏற்க மறுக்கின்றது, எனவே தொழிலாளர்களின் கோரிக்கைகளை ஏற்க வேண்டும், விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்களை எழுப்பினர். தொடர்ந்து புதிய குற்றவியல் சட்ட நகல்களை எரிக்க முற்பட்ட பொழுது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் பரபரப்பான சூழல் நிலவியது. முன்னதாக தேசிய கொடி ஏற்றப்பட்டு அரசியல் அமைப்பு சட்டத்தை காக்க வேண்டும் என உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது.
நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்க இயக்கங்கள், BMS நீங்களாக அனைத்து தொழிற்சங்க இயக்கங்களும் இந்த நாட்டினுடைய விடுதலை இயக்கத்திற்காக குரல் கொடுத்த தொழிற்சங்கங்கள் இந்த நாட்டில் பரிபூர்ண சுதந்திரம் வேண்டும் என்பதற்கான முறையில் தொழிற்சங்கத்தினுடைய மாநாட்டிலே சட்டம் நிறைவேற்றப்பட்ட அந்த தொழிற்சங்கங்கள் எல்லாம் ஒன்று கூடி மோடி அரசாங்கத்தினுடைய தொழிலாளர்களுக்கு எதிரான, மக்களுக்கு எதிரான, உழைக்கின்ற வர்க்கத்திற்கு எதிரான, 100 நாட்கள் வேலை செய்யக்கூடிய அந்த 100 நாட் வேலை தொழிலாளர்களுக்கு எதிரான, விவசாயிகள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருளுக்கு கட்டுப்படியாகக்கூடிய விலை தீர்மானிக்கக்கூடிய அரசிற்கு எதிராக, சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, சாதிய மோதலை உருவாக்கக்கூடிய இந்த அரசாங்கத்திற்கு எதிராக தொழிற்சங்கங்கள் ஒன்று கூடி இன்றைய தினம் அரசியலமைப்பு சட்டம் நாடாளுமன்றத்திலே விவாதமின்றி நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய 3 குற்றவியல் நடைமுறை சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்பதற்கான முறையிலே இன்றைய தினம் தேசிய கொடியை ஏற்ற வேண்டும். தேசிய கொடியை ஏற்றியதற்கு பின்னால் தேசிய கொடிக்கு முன்னால் நின்று உறுதிமொழி ஏற்பு நடவடிக்கையை செய்ய வேண்டும் என்று அறிவித்தார்கள். அந்த அடிப்படையில் தேசிய கொடியை ஏற்றி உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சியை முடித்ததற்கு பின்னால் அரசியலமைப்பு கோஷங்களை இட்டு இந்த 3 குற்றவியல் சட்டங்களை, நகல் சட்டங்களை எரிப்பதற்கான முறையிலே நடவடிக்கை மேற்கொண்ட போது தொழிற்சங்க தலைவர்கள் கையிலே இருக்கக்கூடிய அந்த நகல் சட்டத்தினை காவல்துறை அதிகாரிகள் பறித்துக் கொண்டு சென்று விட்டார்கள். இது சரியான நடைமுறை அல்ல. எனவேதான் இந்த சட்ட நகல் எரிப்பு போராட்டம் என்பது இந்திய நாட்டை பாதுகாப்பதற்காக, இந்திய நாட்டினுடைய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதற்காக, மதச்சார்பற்ற நாடு என்பதை அறிவிப்பதற்காக, இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக, அனைவரும் இந்தியர்களே என்று உறுதிமொழி ஏற்பதற்கான முறையில் அந்த சட்ட நகல் எரிப்பு போராட்டம் நடைபெற்றது. காவல்துறை அதிகாரிகள் பறித்துக் கொண்டு சென்று விட்டார்கள். எனவே அதை எரிப்பதற்கான முறையிலே நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை. தொழிற்சங்க தலைவர்களை கையிலே வைத்திருக்கக்கூடிய